Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடை என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா tops. Last two two videos வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி போட்டிருந்தேன். ஸோ இப்போ கஸ்டமர் ரெண்டாவது டாப்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ வந்து டாப்ஸ், அதுவும் சாதா டாப்ஸ் இல்லை, ஆஃபர் டாப்ஸ். ஆடி முடிய போகுது. ஸோ aadioffer tops போட போகிறேன். சைஸ் பார்த்தீங்கன்னா S, L, X L, double X L, நாலு S, M, L, X L, double X L அஞ்சு சைஸ் வருமா இது. இதெல்லாம் முற்றிலும் ஆஃபர் டாப் மாதிரி. இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீகல் ஜார்ஜெட். ரீகல் ஜார்ஜெட்னா ஜார்ஜெட்டோ காட்டனும் மிக்ஸ் ஆகி வரும். ஸ்டஃப் ரொம்ப அருமையாக இருக்கும். பக்கா வாஷபிள், கரிஷ்மா பிரிண்ட் வரும். சைடு ஓப்பன், த்ரீ ஃபோர் ஹேண்ட் தான் வரும். சூப்பராக இருக்கும். குவாலிட்டி க்ளோஸ்அப்பில் காமிப்பா குவாலிட்டி தெரியும். க்ளோஸில் பார்த்தாலும் குவாலிட்டி அழகு தெரியும் உங்களுக்கு. அவ்வளோக்குள்ள அருமையாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிமா. அருமையான ஸ்டஃப்பு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா S, M, L, X L, double X L மொத்தம் அஞ்சு சைஸ் வரும். அஞ்சு ஒரு பிரிண்ட்டுக்கு அஞ்சு சைஸ் வரும். இது இது பார்த்து ஒரு பிரிண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, அதில் ஜோதிகா பிங்க்ல கோல்டு பிரிண்ட் சூப்பராக இருக்கும். அருமையான பிரிண்ட் வாங்கி வரும். இதுவும் சைஸ் அதே மாதிரி L, M, X L, double X L வரைக்கும் இருக்குது. எம்ல எஸ்ல ஆரம்பிச்சு தான் சூப்பரான பிரிண்ட்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி தான் வரும். டூ ஃபிஃப்டிக்கு கரிஷ்மா பிரிண்ட்டு, ரீகல் ஜார்ஜெட்டு சான்ஸே இல்லை, எங்குமே கிடைக்காதுமா. ஆடியோ லாஸ்ட் ஆஃபர் இது. இன்னும் two to three days offer item இருக்கும். ஸோ யார் யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ண பீஸ் போயிடும். இது பாருங்கள், அது நெக் ஒர்க்கு, நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு அருமையாக இருக்கும். இது வந்து ரீகல், இது நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா குவாலிட்டி பக்கா வாஷபிள்மா, hundred percent guarantee, hundred percent washable தான். எல்லாம் பிராண்டட் ஐட்டம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது குஷி பிராண்டு, ட்ரேட்மார்க் ஐட்டம் எல்லாமே. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். எங்கே போனாலும் எந்த ஷோரூம்லையும் இதே விலை தான் வரும். பட் நம்ம ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இன்னைக்கு ஆடி ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இதுலேயும் சைஸ் சைஸ் வந்து L, M, L, X L, double X L அஞ்சு சைஸ் வரும். எல்லாத்துலேயும் அஞ்சு சைஸ் வரும். அடுத்து பாருங்க, அதே இதில் இது பிரிண்ட் பாருங்க, சூப்பராக அருமையான பிரிண்ட்டு. ரொம்ப ஸ்மால் ஃப்ளாரல், சின்ன சின்ன நெக் ஒர்க் வரும். அதாவது சிம்பிள் தான். செமி காலர்ஸ் வரும். செமி காலர் இதுவும் பிராண்டட் தான், பிராண்டட் ஐட்டம் இது. இதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான் வரும். இதுலேயே அதே மாதிரி தான் size M, L, X L, double X L அஞ்சு சைஸ் வரும். அடுத்து பிரிண்ட் பாருங்கள், அந்த ரீகல் ஜார்ஜெட்லேயே கரிஷ்மா பிரிண்டில் ஃபுல்லி ஃப்ளோரல், பெரிய ஃப்ளோர் வரும். பக்கா வாஷபிள், ரொம்ப தெளிவாக இருக்கும். பிரிண்ட் பாருங்க, சைடு ரொம்ப லாங் டாப், டாப்பு லாங்காக இருக்கும். அதாவது ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர்ஸு, காலேஜ் போகிறவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கா வாஷபிள், டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா. இது வந்து சாதாரணமாக ரயானோ காட்டனோ இல்லாமல் ரீகல் ஜார்ஜெட் மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். இதையும் அதே மாதிரி எம்எல் எஸ் எல்லா சைஸ் இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ். அடுத்து பாருங்க, இது ஒரு ஸ்மால் க்ரஷ். இது ஜார்ஜெட்டு, க்ரஷ் ஜார்ஜெட்டு, க்ளோஸ்அப்பில் கம்மியாக தெரியும். குவாலிட்டி அருமையாக இருக்கும். இதான் க்ரஷ் ஜார்ஜெட்டு குவாலிட்டி அருமை. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுமா. இதுவும் அதே விலை தான் உங்களுக்கு, டூ ஃபிஃப்டி தான் வரும். ஸ்டஃப் அருமையாக இருக்குது. ஃபுல் ஃபுல் பட்டன் வரும். இங்கெல்லாம் க்ளோஸில் தான் இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல் க்ளோஸில் இருக்கும். ஃபுல் பட்டன் டைப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுலேயும் சைஸே வந்து M L X L double X L S அஞ்சு சைஸ் இருக்குது. அடுத்த பிரிண்ட் அது ரீகல் பிரிண்டில் அடுத்த சைஸ் பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாம் இப்போ ஆஃபர் ஐட்டம், ஆஃபர் இப்போ வந்த ஐட்டம், புது ஐட்டம் எல்லாமே ஆடிக்கு வந்த புது புது ஐட்டம் எல்லாமே பக்கா வாஷபிள் ஐட்டம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்காங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எல்லாமே ஆஃபர் வீடியோ தான், ஆஃபர் ஐட்டம் மட்டும் நம்ம சேனலில் போடுவோம். இது அதே மாதிரி தான் எல் எக்ஸ் எல்லா சைஸ் இருக்குது இதுலேயும். நெக்ஸ்ட் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா அதான் அடுத்து ஒரு மெரூனில் கோல்டு பிரிண்ட், ஜாமெட்ரிக்கல் டிசைன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் பக்கா வாஷபிள் தான். எல்லாமே வாஷபிள். துணி ரொம்ப ஹீட்டே வராதுமா, கிட்டவாம்மா. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் துணி, ரொம்ப நீட்டாக சாஃப்டாக இருக்கும். Side open, long top, three four hand வரும். அதாவது ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர்ஸு, காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லோரும் யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணலாம், ரெகுலர் யூஸ் பண்ணலாம், ஏன் ஃபங்க்ஷனுக்காக போட்டு போயிடலாம். அந்தளவுக்கு கரிஷ்மா ஒர்க்கு வரும். சைஸ் அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாமே காமி டிசைன் எல்லாமே S M L X L double X L அஞ்சு சைஸ் வருமா எல்லாமே. இந்தா. அதே மெரூன், இது ஒரு மெரூன், இது ஒரு மெரூன். இவன் மெரூன்லேயும் நாலஞ்சு வகையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் கோல்டு பிரிண்ட்டு இந்தாங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, அடுத்து ரெக்ஸோனா கிரீன். ரெக்ஸோனா கிரீன் இது பிராண்டு, குஷி பிராண்டு மாதிரி. இது பிராண்டு ஃபுல் எந்த ஷோரூமில் பார்த்தாலும் பக்கா ஃபிக்ஸட் ப்ரைஸாக இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காமிமா four ninety nine fixed price. இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். இதான் ஜார்ஜெட்லேயே சாஃப்டாக இருக்கும். இது வந்து ரேன் டைப். இது ரேனில் கோல்டு பிரிண்ட் வரும், கரிஷ்மா பிரிண்ட்டு, பக்கா வாஷபிள். இதுவும் இதுலேயும் அதே மாதிரி சைஸ் எல்லாத்துலேயுமே M S L X L double X L அப்படிதான் சைஸ். இதான் கரிஷ்மா பிரிண்ட். என்ன கலர் பாருங்க, கலர் அருமையாக இருக்கும். என்ன கலர்னு தெரியல. இது ஒரு பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க, பீச்சி கலர்னு சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க. ஓகே, இதான் ஃப்ளோர் பாருங்க, ஃபுல் சன்ஃப்ளவர் வரும் சென்டர் ஃபுல்லாக. அருமையான கலர், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பக்கா வாஷபிள், குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி. அதாவது ஒரே ஒரு பீஸ் வாங்கி பாருங்க, அப்போ தெரியும். ஆனால் பீஸ் இருக்காது. இன்னொன்று சொல்லிடுறேம்மா, தயவு செய்து இது வீடியோ வந்து காலைல ஒம்பது மணிக்கு வருது, ஒம்பதரைக்குள்ளே தயவு செய்து உங்கள் ஆர்டர் புக் பண்ணிடுங்க. வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டுக்காரர் வரட்டும், ஏதோ பிள்ளை வரட்டும், ஸ்கூல்ல இருந்து பார்த்து கேட்டு சொல்லலாம்னு பீஸ் இருக்காது. சொல்ல போனால் வீடியோ வந்து ஆஃப் அன் அவர் அதிகபட்சம், அதுக்குள்ளே பீஸ் முடிஞ்சது. யார் யார் ஃபஸ்ட்டு ரிப்ளை பண்ணுறீங்க, யார் யார் ஃபஸ்ட்டு நீங்கள் யார் ப்ளேஸ் பண்ணுறீங்க அவங்க தான் நான் கொடுப்பேன். ஸோ யார் யாருக்கு வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ப்ளேஸ் பண்ணுறது நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். அந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இந்தா க்ரீன், எல்லாச்சும் க்ரீன். இந்தா இதுவும் பக்கா வாஷபிள், செம்ம நீட்டாக இருக்கும். இந்த அருமையான பிரிண்ட்டுமா. இதுலேயும் சைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு நாலு டிசைன் இருக்குது, காமிச்சிடலாம். இந்தா இது ஒரு லாவெண்டர் கலர். இது லாவெண்டர் தானே, இது பர்பிளா? பர்பிள் லாவெண்டர் டார்க் கலர்மா. இதெல்லாம் ஓகே. இதுலேயும் M L X L double X L size இருக்குது. எல்லாரும் போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் இருக்குது. ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஏன் மேரேஜுக்கு போட்டுக்கலாம். உங்கள் சௌகரியம், எங்கே வேணாலும் போட்டுப்போம். அடுத்து பாருங்க, இந்த நெக் ஒர்க்கு. இது குஷி பிராண்டு.
இது பக்கா பிராண்டு, நியூ ஐட்டமாக இப்போ தான் வந்திருக்கு. ஆஃபர் ரேட்னா வந்து ஸ்டாக் ஐட்டம் கிடையாது, ஃப்ரெஷ் ஐட்டம். இதான் இதுவும் price four ninety nine fixed price. எந்த ஷோரூம்ல வேணால் போய் கேட்கலாம், நீங்கள் ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். இதுதான் ப்ரைஸ் இது. பட் நம்ம ஆஃபர் ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா. இது எல்லா சைஸும் இருக்குது, எல்லா சைஸும் இதுலேயும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபைனல் டிசைன், கடைசியாக ஒரு டிசைன். மொத்தம் பன்னெண்டு டிசைன் போட்டிருக்கேன். இது பன்னெண்டாவது டிசைன். இது இது பிளாக்கு, பிளாக் வித் கோல்டு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதான் இதுவும் அதே சேம் ப்ரைஸ், எல்லாமே ஃப்ளாட் டூ ஃபிஃப்டி வரும் ப்ரைஸு. டூ ஃபிஃப்டி கம்மி, எல்லாமே டூ ஃபிஃப்டி வரும். சைஸ் வந்து M, L, X L, double X L, S அஞ்சு சைஸ் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இதுலேயே வந்துட்டு three X L, four X L, five X L போடுவேன். இப்போதைக்கு உள்ள சைஸ் போட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.